இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். வணக்கம்.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த மர்மமான மொழிக்குள்ள போய் அதோட மைய கருத்தை நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு பாக்குறது தான்.
சரி.
சுயம், யதார்த்தத்தோட தன்மை, அப்புறம் எல்லாத்தையும் விட்டு விடுற கலை, இந்த மாதிரி பெரிய விஷயங்களை பத்தி பேச போறோம். சரி, ஆரம்பிக்கலாம். இதோட தொடக்க வரியே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. உங்களை உள்ள இழுக்கிற மாதிரி.
ஆமா, அது சொல்லுது, இந்த வார்த்தைகளை நீங்க வாசிக்கிறவே வூசினுக்கு போதுமான சான்று. தூண்டில் ஏற்கனவே மீனின் வாயில சிக்கிவிட்டது.
ஆஹா, இது ஒரு பவர்ஃபுல்லான தொடக்கம்.
கண்டிப்பா. நீங்க இந்த ஞானத்தை தேடி வந்ததா நினைக்கலாம், ஆனா இந்த மூலத்தோட பிரகாரம் நீங்க ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டீங்க.
அதாவது நாம ஏற்கனவே இந்த பாதைக்குள்ள இருக்கோம்னு சொல்றீங்களா?
ஆமா.
அப்போ நமக்கென்று சுதந்திரமான தேர்வும் எதுவும் இல்லையா? நாம ஏற்கனவே இந்த வலைக்குள்ள இருக்கோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அத தொடருது. அத உள்ளே இழுக்க எவ்ளோ நேரம் ஆகும்னே என்னால சொல்ல முடியாது. பெரும்பாலானவை போராடும், சில போராடாது. கடைசியில எல்லாமே என் வலைக்குள்ள வந்து சேரும்னு.
இங்க போராட்டம் அப்படிங்கிறது மனசோட இயல்பான எதிர்ப்பை குறிக்குது.
மனசோட எதிர்ப்பா?
ஆமா. நம்ம அகங்காரம், நம்ம பழைய நம்பிக்கைகள், நாம யாருங்கிற நம்ம கருத்துக்கள், இது எல்லாமே இந்த புதிய ஞானத்தை எதிர்க்கும்.
ஏன்னா மனசுக்கு தெரிஞ்ச பாதுகாப்பான வட்டத்துக்குள்ளேயே இருக்க பிடிக்கும்.
கரெக்ட். அந்த போராட்டத்தை கைவிட்டு இந்த ஓட்டத்தோட
இணங்கி போறதுதான் ஆன்மீக பயணம்னு சொல்றீங்க.
ஆமா, சரியா சொன்னீங்க. இறுதி இலக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டதுங்கிறது தான் இதோட செய்தி.
சரி, இந்த மனசோட போராட்டத்தை பத்தி பேசும்போது மனசோட வரம்புகளை பத்தி சில அருமையான உருவகங்கள் இதுல இருக்கு.
ஆமா.
ஒண்ணு மனசோட தேடல நிழல்கள் நிழல்களுடன் வேலை செய்கின்றனன்னு சொல்லுது.
இன்னொன்னு?
இன்னொன்னு, கண் தன்னையே காண முடியாதது போல மனம் தன்னையே அறிய முடியாதுன்னு சொல்லுது. இந்த மைய கருத்தை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
இதுதான் ஆரம்பிக்க சரியான இடம். இந்த ரெண்டு உருவகமும் ஒரே உண்மையதான் காட்டுது.
என்ன அது?
அறிவதற்கான கருவியான மனம் தன்னையே அறிவின் பொருளா மாத்திக்க முடியாது. ஒரு நிழல் இன்னொரு நிழலை பிடிச்சு உண்மையை அறிய முயற்சி பண்றது எவ்வளவு அபத்தமோ
அதே மாதிரிதான் மனசும்.
ஆமா, எண்ணங்களை கொண்டு மனசுக்கு அப்பாற்பட்ட உண்மையை அறிய முயற்சி பண்றதும் அபத்தம்தான். அதனால தான் உண்மையான அறிவு மனசுக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய இடத்துல இருந்து தான் வரணும்னு இது சொல்லுது.
அப்படியென்றால் மனசுக்கு வேலையே இல்லையா? நாம சிந்திக்கிறத நிறுத்தணுமா?
அப்படி இல்ல. மண்வெட்டி குழி தோண்ட தேவை. ஆனா குழி தோண்டினதுக்கு அப்புறம்
மண்வெட்டிய கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்க தேவையில்ல.
அதேதான். கருத்துக்களும் போதனைகளும் ஒரு புரிதலுக்கு வர தேவை. ஆனா அந்த புரிதல் வந்த பிறகு அந்த கருத்துக்களே பிடிச்சுக்கிட்டு தொங்குனா அதுவே ஒரு சுமையாயிடும்.
ஆக மனம் ஒரு கருவி, ஆனா எஜமானனாகிடக்கூடாது.
மிகச்சரியா.
இந்த மனசோட பிரிச்சு பாக்குற தன்மைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுது ஒரு கேள்வி.
வெப்பமும் குளிரும் சேர்ந்து வெப்பநிலையையும், உயரமும் குட்டையும் சேர்ந்து உயரத்தையும் உருவாக்கினால், பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் சேர்ந்துதான் வாழ்க்கையின் மொத்த வடிவத்தை உருவாக்குகிறதா அப்படின்னு கேக்குது.
ஆமா.
இது இருமையற்ற நிலை, அதாவது நான் டியூவாலிட்டிங்கிற விஷயத்துக்குள்ள நம்மள கூட்டிட்டு போகுது இல்லையா?
நிச்சயமா. இங்கதான் இந்த உரையாடலோட மையம் ரொம்ப ஆழமாகுது. நம்ம உலகத்தை எப்பவுமே ரெண்டா பிரிக்கிறோம். நான், மற்றவை. பார்ப்பவன், பார்க்கப்படுவது, உள்ளே வெளியே.
ஆமா.
ஆனா இந்த மூலம் கேக்குறது என்னன்னா, இந்த ரெண்டும் தனித்தனியான விஷயங்கள்ல ஒரே முழுமையோட ரெண்டு அம்சங்களா இருக்கலாமான்னு தான்.
ஓ.
பார்ப்பவன் இல்லாம பார்க்கப்படும் பொருள் இல்ல, பார்க்கப்படும் பொருள் இல்லாம பார்ப்பவன் இல்ல. ரெண்டும் சேர்ந்ததுதான் பார்த்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு.
அது மாதிரி நாமும் இந்த பிரபஞ்சமும் தனித்தனியா இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா.
இந்த இருமை அற்ற நிலைய புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நம்ம அன்றாட அனுபவத்துல இதை எளிமையா புரிஞ்சுக்க ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
ஒரு நல்ல உதாரணம், அலையும் கடலும்.
சரி.
நாம கரையில நின்னு பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான தனித்தனி அலைகளை பார்க்கறோம். ஒவ்வொன்னுக்கும் ஒரு தொடக்கம், ஒரு உச்சம், ஒரு முடிவு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா.
ஆனா உண்மையில அலைங்கிறது கடல்ல இருந்து பிரிக்க முடியாத ஒண்ணு. அது கடலோட ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
ஓகே, புரியுது.
அது மாதிரி தான் நாம ஒவ்வொருத்தரும் நம்மள தனித்தனி அலைகளா நினைக்கிறோம். ஆனா உண்மையில நாம எல்லாரும் அந்த பிரபஞ்ச உணர்வுங்கிற ஒரே கடலோட வெளிப்பாடுகள்.
இந்த புரிதல் வரும்போதுதான் மூலம் சொல்ற மாதிரி.
ஆமா, நீங்க எந்த முழுமையிலிருந்து பிரிந்திருப்பதாக உணர்கிறீர்களோ அந்த முழுமையே நீங்கள்தான்.
இந்த முழுமையோட ஒரு பகுதின்ற எண்ணம் காலம் பத்தின கருத்தோட நேரடியா தொடர்புல இருக்கிற மாதிரி தெரியுது. மூலம் சொல்லுது, ஆழமான ரகசியம் என்னவென்றால் நீங்கள் காலத்திற்கு அப்பாற்பட்டவர். நீங்கள் ஒவ்வொன்றையும் இரண்டு புள்ளிகளில் சந்திக்கிறீர்கள், இங்கே மற்றும் இப்போது.
இது நாம நம்ம வாழ்க்கைய வாழ்ற முறைக்கு ஒரு நேரடியான விமர்சனம்.
ஆமா, அதான் எனக்கும் தோணுச்சு.
நம்ம மனசு எப்பவுமே இறந்த காலத்தோட நினைவுகள்லயோ இல்ல எதிர்காலத்தோட கற்பனைகள்லோ தான் வாழுது.
கரெக்ட்.
போறதால நிகழ்கணத்தை, அதாவது நான் இருக்கிறேங்கிற தூய உணர்வை நாம இழந்துடுறோம்.
அப்போ நம்ம உண்மையான இருப்பு இந்த உடல், இந்த மனம் இல்லையா?
இல்ல, அது காலத்தை கடந்து எப்பவுமே இந்த நிகழ்கணத்துல இருக்கிற அந்த தூய உணர்வு தான்.
இது நான் செய்கிறேன் அப்படிங்கிற அகங்கார உணர்வையும் கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா.
செயலுக்கான தேவை ஒரு சரியான உச்சத்தை அடையும் போது செயல் நிகழ்கிறது. செயலை செய்பவன் செயலின் கருவி மட்டுமே அப்படின்னு ஒரு இடத்துல வருது. அப்படியென்றால் நான் செய்யற செயல்களுக்கு நான் பொறுப்பில்லையா?
இங்க பொறுப்புங்கிற வார்த்தையை நம்ம மறுவரையறை செய்யணும்.
எப்படி?
செயல்ங்கிறது பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா, ஒரு தேவை ஏற்படும் போது தானாவே நடக்குது. ஒரு மரம் பழம் கொடுக்கிற மாதிரி.
மரம் நான் பழம் கொடுக்கறேன்னு அகங்காரம் கொள்றதில்ல.
அதுதான், அது அதோட இயல்பு. அதுபோல ஒரு தனிநபர் அந்த செயலுக்கான ஒரு வழியா, ஒரு கருவியா மட்டும்தான் இருக்கார்.
இந்த புரிதல் வந்தா செயலோட வெற்றிக்காக கர்வம் கொள்றதும் தோல்விக்காக துவண்டு போறதும் நின்னுடும்.
நிச்சயமா. நீங்க செயலை செய்றீங்க, ஆனா அதோட விளைவுகள்ல இருந்து விடுபட்டு இருக்கீங்க.
சரி, நான் செய்பவன் இல்ல, நான் இந்த நிகழ்கணத்துல நிலைத்திருக்கணும்னா, இது சரணடைதல்ங்கிற பெரிய கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது இல்லையா?
ஆமா.
மூலம் நேரடியாவே கேக்குது, உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நீங்கள் செலுத்தும் கட்டுப்பாட்டை கைவிட தயாரா? உங்கள் சித்தத்தின் துடுப்பு இல்லாமல் வாழ்க்கை ஓட்டத்துல நுழைய தயாரா?
ஆமா, இதுதான் சரணடைதலோட உண்மையான அர்த்தம். ஆனா நிறைய பேர் சரணடைதல்னா ஒரு பலவீனமான செயல், ஒரு சோம்பேறித்தனம்னு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க.
அது இல்லையா?
அது இல்ல. இது வாழ்க்கையோட ஓட்டத்தோட சண்டை போடுறத நிறுத்திட்டு பிரபஞ்சத்தோட ஞானத்தின் மேல நம்பிக்கை வச்சு அதோட இணங்கி போறது.
இது ஒரு துணிச்சலான செயல்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. நம்ம சின்ன அறிவை வச்சு எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முயற்சி பண்றதை விட பிரபஞ்சத்தோட பெரிய ஞானத்துக்கிட்ட நம்மள ஒப்படைக்கிறது.
ஆனா அது நடைமுறைக்கு சாத்தியமா? நம்மள் பலருக்கு சரணடைதல்னா கைவிட்டு விடுவது இல்ல சோம்பேறியா இருக்கிறதுன்னு தானே தோணும்.
அது ஒரு நல்ல கேள்வி.
சோம்பேறித்தனத்துக்கும் இந்த செயல் மிகுந்த விழிப்புணர்வுள்ள சரணடைதலுக்கும் wu hsin எப்படி வேறுபாடு காட்டுறார்?
சோம்பேறித்தனங்கிறது கவனக்குறைவிலிருந்து பிறக்குது. ஆனா wu hsin பேசுற சரணடைதல் உச்சகட்ட கவனத்திலிருந்து, விழிப்புணர்விலிருந்து பிறக்குது.
ஓ.
வாழ்க்கையோட ஓட்டம் எங்க போகுதுன்னு நீங்க கூர்மையா கவனிச்சு அதோட உங்க சக்தியை இணைக்கிறீங்க. ஆத்துல நீச்சல் அடிக்கிற மாதிரி.
புரியுது.
நீங்க ஆத்தோட ஓட்டத்தை எதிர்த்து நீந்தினா சீக்கிரமே சோர்ந்து போய்க்குவீங்க. அது அகங்காரத்தோட வழி. ஆனா ஓட்டத்தோட சேர்ந்து நீந்தினா
குறைந்த முயற்சியில வெகு தூரம் போகலாம்.
அதேதான். அதுதான் விழிப்புணர்வுள்ள சரணடைதல்.
இந்த சரணடைதலோட விளைவுதான் உண்மையான சுதந்திரமா?
மிகச் சரியா.
ஒரு சுதந்திர மனிதனின் வாழ்க்கை கோரிக்கைகளற்ற வாழ்க்கை, சார்பு நிலையற்ற வாழ்க்கை. எதையும் கூடவே இழுத்துச் செல்ல எதுவும் இல்லாததால் ஒருவர் எங்கு வேண்டுமானாலும் செல்கிறார் என்ற வரி அதை குறிக்குதா?
ஆமா. நம்மள சிறைப்படுத்துறது எது? நம்ம பந்தங்கள், தேவைகள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள்.
மனசோட சுமைகள்.
கரெக்ட். இந்த சுமைகள் இல்லாத போது ஒருத்தருக்கு முழுமையான சுதந்திரம் கிடைக்குது. அது பொருள் சார்ந்த சுதந்திரம் மட்டும் இல்ல, மன ரீதியான சுதந்திரமும் கூட.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா அந்த நிலையை அடையறத ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? நாம ஏன் தெரிஞ்ச துன்பத்தையே திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறோம்? மூலம் சொல்லுது, மனிதர்கள் தங்களுக்கு தெரிந்ததையே விரும்புகிறார்கள், அது வழியாக இருந்தாலும் சரி.
ஆமா, அறியாததை தள்ளுவ தயங்குவதே அதை நிழலில் வைத்திருக்கிறது. இது மனிதனோட ஆழமான பயத்தை பத்தி பேசுது.
அறியாததை குறித்த பயம்.
ஆமா, அது மனிதனோட ஆழமான பயங்கள்ல ஒண்ணு. நமக்கு தெரிஞ்ச நரகம் கூட தெரியாத சொர்க்கத்தை விட பாதுகாப்பானதா தோணும். ஏன்னா அந்த நரகத்தோட விதிகள் நமக்கு தெரியும்.
சரி.
ஆனா ஆன்மீக வளர்ச்சிங்கிறது அந்த அறியப்படாத பிரதேசத்துக்குள்ள தைரியமா காலடி எடுத்து வைக்கிறது தான்.
சரி, இந்த தத்துவங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை நடைமுறைப்படுத்துறதுக்கு சில குறிப்புகளையும் இந்த மூலம் தருது. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த காலி கோப்பை பத்தின புதிர்.
ஆமா, அது ஒரு கோன் மாதிரி.
காலி கோப்பையின் உள்ளே வெற்றிடம் இருக்கிறது. wu hsin கேட்கிறார், கோப்பை உடைந்தால் அந்த வெற்றிடத்திற்கு என்ன ஆகும்?
இது ஒரு அற்புதமான கேள்வி.
இது மரணத்துக்கு பின் வாழ்க்கை பத்தின நேரடியான கேள்வி மாதிரி தோணுது.
சொல்லப்போனா ஆமா.
வெற்றிடம்ங்கிறது கோப்பைக்குள்ள அடைப்பட்ட ஒரு பொருளா?
இல்ல.
வெற்றிடம் எங்கும் இருக்கு. கோப்பை தான் அந்த வெற்றிடத்துக்கு ஒரு தற்காலிக எல்லையை உருவாக்குது. கோப்பை உடைஞ்சா அந்த வெற்றிடம் எங்கேயும் போகாது. அது பெரிய வெற்றிடத்தோட கலந்துடும்.
இது உடல் மற்றும் உணர்வுக்கான ஒரு உருவகம்னு சொல்றீங்களா?
ஆமா, இந்த உடல் ஒரு கோப்பை மாதிரி. உள்ள இருக்கிற உணர்வு இல்ல உயிர் அந்த வெற்றிடம் மாதிரி. உடல் அழியும் போது அந்த உணர்வு எங்கேயும் போறதில்ல.
அது பிரபஞ்ச உணர்வோட திரும்பவும் ஒன்னாயிடுது.
கரெக்ட். நான்கிற எல்லைக்கோடு அழிஞ்சிடுது.
இந்த எண்ணங்கள், உணர்வுகள் பத்தி பேசும்போது இன்னொரு அருமையான உருவகம் வருது.
சொல்லுங்க.
எண்ணங்கள் மனதின் புகைப்போக்கியிலிருந்து வரும் புகை மட்டுமே. அவற்றில் கவனம் செலுத்துவதே துன்பத்தின் இதயம். எனக்கு இந்த உருவகம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, ஏன்னா அது ரொம்ப விடுதலை அளிக்குது. நாம நம்ம எண்ணங்களை நாமளாவே கெடுதுறோம். எனக்கு ஒரு கோபமான எண்ணம் வருதுன்னு சொல்றதுக்கு பதிலா நான் கோபமா இருக்கேன்னு சொல்றோம்.
ஆமா, அது உண்மைதான்.
இந்த உருவகம் அதை உடைக்குது. எண்ணங்கள் வெறும் மனசோட செயல்பாடுகள். புகை வர்றதும் போறதுமா இருக்கிற மாதிரி எண்ணங்களும் தோன்றி மறையும். நாம அந்த புகைய நான் என்னுடையதுன்னு பிடிச்சுக்கும் போதுதான் துன்பம் தொடங்குது.
அவற்றை சாட்சியாக கவனிக்கிறது தான் வழி.
ஆமா.
அந்த சாட்சியாக கவனிக்கிறதுங்கிறது தான் நிலையான நீரில் அதை தேடுங்கள்ங்கிற வரி சொல்லுதா?
கண்டிப்பா.
அசையும் நீரில் அதை தேடாதீர்கள். அசையும் நீர் உருவங்களை சிதைக்கும். நிலையான நீரில் அதை தேடுங்கள்.
நிலையான நீர் கச்சிதமாக பிரதிபலிக்கும். இங்கே நீருங்கிறது மனச குறிக்குது.
ஓ.
எண்ணங்களால உணர்ச்சிகளால அலைக்கழிக்கப்பட்ட சலனமான மனசுல உண்மையை தேட முடியாது. அது சந்திரனோட பிம்பத்தை அலைப்பாயிர தண்ணியில பாக்குற மாதிரி உருவங்களை திரிச்சு காட்டும்.
அமைதியான சலனமற்ற மனசுல தான்.
ஆமா, அந்த நிலையான நீர்ல தான் உண்மை உள்ளபடியே கச்சிதமா பிரதிபலிக்கும்.
இந்த விவாதங்கள் எல்லாம் கடைசியில ஒரு சக்தி வாய்ந்த முடிவுக்கு இட்டு செல்ற மாதிரி தெரியுது. நீங்கள் அனுபவிக்கும் முழு உலகமும் உங்களுக்குள் இருக்கிறது. உலகின் பிரச்சனைகளை சரி செய்ய நீங்கள் உங்களை சரி செய்தால் போதும். இது ஒரு புரட்சிகரமான பார்வை.
ஆமா.
ஆனா இது கொஞ்சம் தன்னலம் சார்ந்ததா, இல்ல உலக பிரச்சனைகளை கண்டுக்காம இருக்கிற மாதிரியோ துணிக்காதா?
மேலோட்டமா பார்த்தா அப்படி தோணலாம். ஆனா அதோட ஆழமான அர்த்தம் வேற. நாம பிரச்சனைகளை எப்பவுமே வெளியே தேடுறோம்.
மத்தவங்க கிட்ட, சமூகத்துக்கிட்ட.
ஆமா, ஆனா நம்ம அனுபவங்கள் எல்லாமே நமக்குள்ள தான் நடக்குது. நம்ம பார்வை, நம்ம மனசு, நம்ம உணர்வுகள், இதுதான் உலகத்தை நமக்காக உருவாக்குது.
அப்போ நம்மள நாம சரி செய்யும் போது?
நீ உங்களை சரி செய்யும்போது, அதாவது உங்க கோபம், பேராசை, பயம் இதிலிருந்து விடுபடும்போது நீங்க உலகத்தை அனுபவிக்கிற விதமே மாறிடுது. உலகம் உங்களுக்கு மாறுது.
இது உலக பிரச்சனைகளை புறக்கணிக்கிறது இல்ல.
இல்ல, பிரச்சனையின் மூல காரணத்தை உங்க உள்ளிருந்து சரி செய்யறது.
அப்போ ஸ்வர்க்கம், நரகம் போன்றவையும் இடங்கள் இல்ல, மனசோட நிலைகள் தானா?
மிகச்சரியா. சொர்க்கமும் நரகமும் புவியியல் இடங்கள் இல்ல, அவை நம்ம மனசோட நிலைகள்.
இந்த வாழ்க்கைக்கும் ஸ்வர்க்கத்திற்கும் இடையிலான எல்லைக்கோடு எங்கே இருக்கிறது? அது உங்கள் தலைக்குள் தவிர வேறு எங்காவது இருக்கிறதா?
இந்த கேள்வி அதே தான் கேக்குது.
ஆமா, நம்ம எண்ணங்களும் உணர்வுகளும் தான் அந்த எல்லைக்கோடுகளை ஒவ்வொரு கணமும் உருவாக்குது. அந்த எண்ணங்களை கடந்தா அந்த எல்லைகள் மறைஞ்சிடும்.
ஆக இவ்ளோ நேரம் நாம பேசுனதோட சாராம்சம் என்னன்னா, உண்மையான மாற்றம் வெளியே தேடுறதுல இல்ல, உள்ள திரும்புறதுல தான் இருக்கு.
ஆமா, தேவைப்படுறது பொருட்களை பற்றிய புரிதல் இல்ல, மாறாக மூலம் சொல்ற மாதிரி எல்லாவற்றுக்கும் முந்தைய எல்லா சாத்தியக்கூறுகளின் திறனை புரிஞ்சு கொள்வதுதான்.
இத நீங்க எப்படி விளக்குவீங்க?
நாம பொதுவா பொருட்களை, மனிதர்களை, சூழ்நிலைகளை பத்தின அறிவை சேகரிக்கிறதுல கவனம் செலுத்துறோம். இது இரண்டாம் நிலை அறிவு. ஆனா wu hsin சொல்றது அந்த பொருட்கள் தோன்றுவதற்கு மூல காரணமாயிருக்கிற அந்த மூலப்பொருள், அந்த தூய சாத்தியக்கூறை, அந்த உணர்வை புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம்.
சரி, நாம் இந்த உரையாடலை முடிவுக்கு கொண்டு வருவோம். இந்த மூலம் ஒரு இறுதி சிந்தனையுடன் நம்மள விட்டு செல்லுது. வாழ்வதும் இறப்பதும் இயற்கையானது. வாழ்வதற்கும் இறப்பதற்கும் பயப்படுவது இயற்கை அல்ல.
வாழ்க்கை, இறப்பு ரெண்டுமே இயற்கையோட சுழற்சியில ஒரு பகுதி. ஒரு அலை எழும்புது, விழுது, அந்த மாதிரி. ஆனா மனசு இந்த சுழற்சியை பார்த்து பயத்தை உருவாக்குது. அந்த பயம்தான் இயற்கைக்கு மாறானது. அதுதான் துன்பம்.
அந்த பயத்திலிருந்து விடுபடுவதுதான் உண்மையான சுதந்திரம்.
ஆமா. எது பிறக்குதோ அது இறந்துதான் ஆகணும். ஆனா எது பிறக்கவே இல்லையோ அதுக்கு இறப்பு ஏது? அந்த பிறப்பற்ற இறப்பற்ற உங்க உண்மையான சொரூபத்தை உணர்றது தான் இந்த உரையாடலோட நோக்கம்.
ஆக இந்த உரையாடலோட இறுதியில கேட்பவர்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலம் சொல்லுது, ஒரே தீமை கவனக்குறைவுதான் அப்படின்னு. ஒரு சின்ன பரிசோதனையா இந்த வாரம் நீங்க தினமும் செய்யற ஒரு சாதாரண செயலை, அது காஃபி குடிக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்க காரை நோக்கி நடக்கிறதா இருக்கலாம், அது மேல உங்க முழுமையான தீர்ப்பற்ற கவனத்தை கொண்டு வந்தா என்ன நடக்கும்?
ஆமா.
இத்தனை காலமா நீங்க கவனிக்க தவறுன எதை நீங்க புதுசா கண்டுபிடிக்க கூடும்? சிந்திச்சு பாருங்க.